ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ ஒரு டிராக்டர் பற்றி தாங்க பேச போகிறோம். அது என்ன பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் அமௌண்ட்டு. ஒரு வண்டிக்கு வந்து இன்சூரன்ஸ் கட்டணும். இன்சூரன்ஸ் கட்டி எஃப்சி பண்ணி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது எப்படின்னு போன வீடியோவில் வந்து என்ன ப்ராசஸ் என்ன அப்படின்னு சொல்லி ஒரு ஓரளவு ஒரு டீட்டெயில் சொல்லியிருப்போம். இதில் வந்து ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது வந்தால், புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வண்டி ஒரு பார்ட்டிகிட்ட நம்ம வாங்கிட்டு வரோம் அப்படின்னா டிஓ ஃபார்மில் சைன் வாங்கிட்டு, மெயினாக அதுதான் நமக்கு இம்பார்ட்டன்ட். அதை பற்றி சொல்லியிருப்போம். DO ஃபார்மில் சைன் வாங்கிட்டு வந்துட்டிங்க அப்படின்னா வண்டி இன்சூரன்ஸ் இருந்தால் அப்படியே நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இன்சூரன்ஸ் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வண்டி இன்சூரன்ஸு இல்லை, எஃப்சி லார்ஸ் இல்லை நண்பா. இப்போ வந்து இன்சூரன்ஸ் வந்து இன்றைக்கி தான் போட்டோம். இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 9000 வருது நண்பா. 8,989 ஏதோ சொன்னாங்க. ரவுண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 9 ரூபான்னு வச்சுங்க. இன்சூரன்ஸ் அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 9000 வருது. முடிச்சிட்டிங்க அப்படின்னா பழைய மாடல் 2005 2000 இதில் 7 8 எல்லாம் பார்த்தீங்கன்னா புக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிஸ்டத்தில் இடம் இருக்காது. இந்த வேகனார் ஒரு ஆப் இருக்கும், அதில் கூட செக் பண்ணி பாருங்கள். உங்கள் வண்டி நம்பர் போட்டு வண்டி ரிஜிஸ்டர் எதுவும் வராது. அதனால் ஸோ வந்து அந்த புக்கை வந்து கையில் எழுதி கொடுத்துருப்பாங்க. அந்த புக்கை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சிஸ்டத்தில் ஆட் பண்ணணும். சிஸ்டத்தில் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வண்டி அக்ரியில் இருந்துச்சு அப்படின்னா, நீங்கள் வண்டி வந்து அக்ரியில் இருக்குது அப்படின்னா வண்டிக்கு வந்து நீங்கள் வந்து க்ரீன் டேக்ஸ் கட்டணும் நண்பா. அது வந்து நீங்கள் இப்போ ஒரு எஃப்சி முடிஞ்சு வண்டி புது வண்டி எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு 5 வருஷம் 15 வருஷம், அதுக்கப்புறம் எஃப்சி முடிஞ்சதுக்கப்புறம் 5 வருஷத்துக்கு ஒரு டைம் எஃப்சி பண்ணணும். அப்படி நீங்கள் எஃப்சி பண்ணாமல் வச்சுருந்தா லேட் ஃபீஸ்ன்னு சொல்லி அது வேறு போடுவாங்க. அதை கட்டிட்டு க்ரீன் டேக்ஸ் வந்து ஃபஸ்ட்டு கட்டிடணும். இன்சூரன்ஸ் போடுறீங்க, க்ரீன் டேக்ஸ் கட்டுறீங்க. க்ரீன் டேக்ஸ் அக்ரியில் இருந்தால் நீங்கள் க்ரீன் டேக்ஸ் கட்டணும். அக்ரியில் இல்லை அப்படின்னா நீங்கள் ரோட் டேக்ஸ் கண்டிப்பாக கட்டி ஆகணும் நண்பா. ரோட் டேக்ஸ் கட்டும்போது உங்களுக்கு அதிகமாக வரும். அக்ரினா உங்களுக்கு டேக்ஸ் கம்மியாக தான் வரும். ஸோ அதனால் க்ரீன் டேக்ஸ் கட்டி முடிச்சிக்கிங்க. க்ரீன் டேக்ஸ் கட்டி முடிச்சுட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த புக் வந்து நீங்கள் சிஸ்டத்தில் ஆட் பண்ணிடணும். ஆட் பண்ணிவிட்டு தான் க்ரீன் டேக்ஸ் கட்டணும். க்ரீன் டேக்ஸ் கட்டிட்டு க்ரீன் ரொம்ப நாளாக 10 வருஷம் எஃப்சி பண்ணல அப்படின்னா 2 க்ரீன் டேக்ஸ் வரும். அது 2 க்ரீன் டேக்ஸ் கட்டிடுங்க. க்ரீன் டேக்ஸ் கட்டி முடிச்சுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்ரி வந்து சரண்டர் பண்ணணும். வண்டி வந்து அக்ரியில் இருக்குது அப்படிங்கும்போது அக்ரி வந்து சரண்டர் ஆர்டிஓ ஆஃபீஸில் போய் அக்ரி சரண்டர் பண்ணணும். அக்ரி சரண்டர் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நண்பா நீங்கள் வந்து வண்டியை வந்து எஃப்சி காட்ட முடியும். எஃப்சி காட்டுறதுக்கு என்ன வேணும்னா வண்டி வந்து பார்த்திங்கன்னா பானட்டு எல்லாமே பெயிண்டிங் பக்காவாக இருக்கணும். பெயிண்டிங் பக்காவாக, டாப்பு கீப்பு எல்லாமே நீட்டாக இருக்கணும். நம்பர் பிளேட் வந்து பக்காவாக தெரியும். ஏன்னா ஆர்டிஓஸ் வந்து நம்பர் பிளேட்டு ஃபோட்டோ பிடிப்பாங்க. ஸோ நம்பர் பிளேட் வந்து பக்காவாக உங்களுக்கு இருக்கணும். டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா ஓரளவுக்குனாச்சும் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு வந்து பெயிண்டிங் வண்டி பிரேக்கு மெயினாக பார்த்தா பிரேக்கு, பொல்யூஷன் சர்டிஃபிகேட்டு இதெல்லாம் பார்த்திங்கன்னா பக்காவாக இருக்கணும். அப்படி இருந்தால் நம்ம நீங்கள் வண்டி எஃப்சியே கொண்டு போய் காட்ட முடியும். இதெல்லாம் நீங்கள் வண்டி பக்காவாக ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் போய் எஃப்சி காட்டலாம். எஃப்சி காட்டி முடிச்சுட்டு உங்களுக்கு வந்து வண்டி வந்து இப்போ எஃப்சி ஓகே ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் அடுத்த ப்ராசஸ் என்ன பண்ணணும் அப்படின்னா நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் பார்த்தீங்களா, DO form. அடுத்தது கடைசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னா DO form sign வாங்கிட்டு நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கணும் நண்பா. இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயினான கான்செப்ட் ஒரு வண்டியில் இருக்குது வந்து பார்த்தீங்கன்னா நான் தெரிஞ்ச தகவல் படி இதுதான், நான் இப்படி தான் நம்ம பண்ணுறாங்க. இல்லைங்க நான் வந்து இன்சூரன்ஸ் மட்டும் போட்டு எஃப்சி பண்ணால் அப்படியே ஓட்டுறேன் அப்படின்னா நீ தயவு செஞ்சு ஓட்டாதீங்க. இன்சூரன்ஸ் வந்து செல்லாது. இன்சூரன்ஸ் போட்டு எஃப்சி இல்லாமல் ஓடிச்சு அப்படின்னா இன்சூரன்ஸ் போடுறது வேஸ்ட் நண்பா. அது இன்சூரன்ஸ் செல்லாது, உங்களுக்கு கண்டிப்பாக செல்லாது. ஸோ அதனால் இன்சூரன்ஸ் வந்து 9,000 போடுறீங்க, எஃப்சி பண்ணுறதுக்கு மேலே ஒரு 4 ரூபா to 5 ரூபாக்குள்ளே ஆகும். அது நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டியாக இருக்கும் நண்பா. அது மாதிரி பண்ணிக்கங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து இப்போ டெய்லர் என்டாஸ்மெண்ட் இருக்குதுன்னு வச்சுங்க. என்டாஸ்மெண்ட்டு வேணும் அப்படின்னா என்டாஸ்மெண்ட் போட்டுக்கலாம், அதுக்கு தனி சார்ஜ் ஆகும். என்டாஸ்மெண்ட் வந்து எஃப்சி பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்கு தனியாக அமௌண்ட்டு கொஞ்சம் அதிகமாக வரும், அமௌண்ட் இன்க்ரீஸ் ஆகி கொஞ்சம் அதிகமாக வரும் நண்பா. என்டாஸ்மெண்ட்டு மட்டும் இல்லை அப்படின்னா உங்களுக்கு எஃப்சி காட்டுறது கம்மியாக வரும். என்டாஸ்மெண்ட் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் அமௌண்ட்டு கொஞ்சம் ஃபீஸ் கொஞ்சம் ஜாஸ்தி வரும்னு வச்சுங்களேன். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ லேட் பண்ண பண்ண பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேட் ஃபீஸ் ஏறிக்கிட்டே இருக்கும். லேட் சார்ஜ்னு சொல்லி அது போட்டுட்ருப்பாங்க. அது வந்து மெயினாக அது எப்படியும் அது என்ன பெண்டிங் பில் மாதிரி வரும்னு வச்சுங்களேன். அது வந்து இப்போ ஃபைன் மாதிரி கட்டணும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அது பண்ணணும். அது பண்ணினா தான் உங்களுக்கு வந்து வண்டி வந்து ஃபுல் கிளியரன்ஸாக வரும் நண்பா. ஏன்னா இந்த மெயினில் ஓட்டுறோம் அப்படிங்கும்போது வண்டி பக்காவாக இருந்தால் தான் நமக்கும் ஒரு சேஃப்டி. எஃப்சி இருந்து அப்படின்னா நாளைக்கு நம்ம ரீசேல் பண்ணுறோம் அப்படின்னாலே உங்களுக்கு ஒரு 10 ரூபா சேர்த்து வைக்கலாம், அதை பற்றி ஒன்றும் கவலை இல்லை. எஃப்சி இல்லாமல் ஓட்டுனீங்க அப்படின்னா நீங்கள் பயந்து பயந்து தான் ஓட்டுற மாதிரி இருக்கும். ஆர்சி எஃப்சியில் இல்லைன்னா அது வந்து முக்கியமாக இதெல்லாம் பண்ணிக்கங்க. இதுதான் நம்ம மெயின் கான்செப்ட். இதில் நான் எனக்கே இவ்வளோ நாளாக பண்ணணும். ஆனால் எதுலேயும் நீங்கள் சிம்பிளாக முடிக்கணும். எது வண்டிக்கு எதுவுமே இல்லையா அப்படின்னா இந்த ரூல்ஸ் நீங்கள் இதான் ரூல்ஸ்ன்னு நினைக்கிறேன். இது மாதிரி பண்ணணும். வண்டிக்கு எனக்கு வந்து சும்மா சாதாரணமாக நான் நேம் ட்ரான்ஸ்ஃபர் மட்டும் பண்ணலாங்க அப்படின்னா அது ரொம்ப ஈஸி நண்பா. அது டக்குன்னு டிஏ ஃபார்மில் சைன் இருந்தால் போதும், பேர் மாற்றிக்கலாம். இன்சூரன்ஸ் எல்லாம் இது அது சின்ன சின்ன வேலை ஆட்டோமேட்டிக்காக முடிச்சுக்கலாம். இல்லை மொத்தமாகவே பிரச்சனை இருக்குது வண்டியில் அப்படின்னாவே இதெல்லாமே நீங்கள் பண்ணி தான் ஆகணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து எந்த ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும். ஓகே நண்பா, இப்போ வந்து இந்த தகவல்லாம் உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்து அப்படின்னா ஒரு லைக் போட்டுங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்க நண்பா. ஓகே நண்பா, இதை பற்றி சொல்லணுன்ற ஒரு தகவல் எனக்கு இருந்துச்சு. இப்போ இன்சூரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 9 ரூபா ஆகுது. மேலே எஃப்சி க்ரீன் டேக்ஸுக்கு வந்து அந்த வண்டியை இது புக்கு பொறுத்து மாறும் நண்பா. உங்களுக்கு வண்டி புக்கு, வண்டி இயர்ஸ் ஆஃப் இயரு இதெல்லாம் பொறுத்து உங்களுக்கு மாறும்.
ஸோ அதனால் அந்த கண்டிஷனுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு அமௌண்ட்டு கொஞ்சம் மாறும்னு வச்சுங்களேன். எப்படியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலாகவே உங்களுக்கு ஒரு 20 ரூபா வந்துடும் நினைக்கிறேன் நண்பா. 20 ரூபா 22 ரூபா வந்துடும் நினைக்கிறேன். இது எல்லாமே ஃபுல்லாக மாற்றணும் அப்படின்னா இன்சூரன்ஸ் மட்டும் அப்படின்னா ஒரு 10 ரூபாக்குள்ளே வரும். நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணால் அது சார்ஜ் ஒரு 2 ரூபா அந்த மாதிரிக்குள்ளே வரும். ஃபுல்லாக டோட்டலாகவே வண்டி மாற்றணும் அப்படின்னா உங்களுக்கு 20 ரூபாவுக்கு மேலே வரும். 20 ரூபா அந்த லிமிட் வந்து நண்பா. இதை நீங்கள் லைசன்ஸ் ஆஃபீஸும் போய் பண்ணிக்கலாம், இல்லை இதுக்குன்னே தனியாக ஒர்க் இருப்பாங்க, நேம் ட்ரான்ஸ்ஃபர் FC இதெல்லாம் பண்ணி தரத்துக்குன்னே. நீங்கள் அவங்கக்கிட்டேயுமே பண்ணிக்கலாம் நண்பா. அது உங்களுக்கு பெஸ்ட்டாக இருந்தது. உங்களுக்கு வந்து நல்லா தெரிஞ்ச ஆளாக இருந்ததுன்னா உங்களுக்கு அவங்கள பார்த்து பண்ணிக்கங்க. ஏன்னா இதை பற்றி நாலேஜ் தெரிஞ்சவங்கிட்ட கேட்டு கூட விசாரித்து பண்ணிக்கங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க வச்சு கூட மூவ் பண்ணிக்கங்க. ஏன்னா அவங்க வேறு வண்டியில் வச்சுருப்பாங்கள்ல, அவங்ககிட்ட தெரிஞ்சு மூவ் பண்ணிக்கங்க. ஒரு நான் சொல்கிறது வந்து என்னென்னா, ஒரு ப்ரொசீஜர் இப்படி தான் நண்பா. ஏன்னா நிறைய பேர் தெரிஞ்சவங்க பற்றி பிரச்சனை இல்லை, தெரியாதவங்க பற்றி எனக்கு வந்து இதை பற்றி தெரியல. அதனால் நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தா அந்தளவுக்கு ஒன்றும் பெருசாக ரொம்ப டீப்பாகலாம் எதுவும் தெரில நண்பா. ஸோ அதனால் நான் சொல்லலாம் அப்படின்ட்டு சொல்கிறேன். ஒரு எஃப்சி பண்ணுற ப்ரோக்கர் அவங்ககிட்ட கேட்டு தான் என் வண்டி இப்போ பண்ணிகிட்ருக்கேன். அதனால் சரி டீட்டெயிலாக உங்களுக்கு போடலாம் அப்படின்ட்டு தான் நண்பா உங்களுக்கு வீடியோ போட்டுட்ருக்கேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள் நண்பா. கண்டிப்பாக ஒரு லைக் போட்டுவிட்டு பாருங்கள். அது ரைஸ் பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சு அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணணும் நண்பா. நான் டீட்டெயில் எனக்கு தெரிஞ்சுன்னா சொல்கிறேன், இல்லை நான் கேட்டு கேட்டு சொல்கிறேன். இது உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. தொடர்ந்து இந்த மாதிரி பயனுள்ள தகவலாக நம்ம சேனலில் வரும் நண்பா. ஓகே நண்பா, thank you. நம்ம வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா பாருங்கள்.